பாருங்க, நம்ம முன்னோர்கள் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எழுச்சி அப்படின்றது அப்படியே பொங்கி எழும்புறது தான், பொங்கி எழும்புறது தான். அந்த பொங்கி எழும்புறது எங்கே எழும்புறது? உள்ளுக்குள்ளார நடக்கிற விஷயம் அது. ஏழு சக்கரங்கள், அந்த ஏழு சக்கரங்கள் தான் எழுச்சியினுடைய உருவம். அந்த எழுச்சி இல்லாமல் இறைவனையும் அடைய முடியாது, வாழ்க்கையில் ஒரு பெரிய லட்சியத்தையும் அடையவே முடியாது. ஏன்னா ஒரு சில பேருக்கு வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு பெரிய லீடர்ஷிப்புக்கு வருவோம், நம்ம ஒரு நாலு பேருக்கு நல்லது செய்வோம், நாலு நல்ல விஷயங்களை செய்வோம், கண்டிப்பாக நம்மளை சுற்றி ஒரு பெரும் கூட்டம் வரும் அப்படின்ற கனவுகளோ இல்லை அமைதியாக இருக்கும்போது அந்த எண்ணங்களோ உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் வெளிப்பட மாட்டீங்க. என்ன காரணம் அப்படின்னா கர்மா தான் காரணம். அந்த கர்மா தான் உங்களை அந்த செயல்களை செய்ய விடாமல் ஒரே இடத்துல பிடிச்சி வச்சுட்டு அப்படியே உட்கார வச்சிருக்கு. ஏன்னா எழுச்சின்றது ஏழு சக்கரங்களை தான் நம்ம முன்னோர்கள் அவன் அழகாக சொல்லி வச்சுருக்காங்க சூட்சமமாக. எழுச்சி அது ஏன் எட்டு ஜி ஒம்பது ஜி பத்து ஜின்னு சொல்லலை, அது ஏன் எழுச்சின்னு சொல்லியிருக்காங்க? எழுச்சினால ஏழு சக்கரங்கள்: மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்காரா. இதைத்தான் சக்கரங்கள். இந்த ஒரு மனுஷனுக்கு எப்போ இந்த ஏழு சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகுதோ அப்போயே அவனுக்குள்ளார இருக்கிற நெகட்டிவ் கர்மா அப்படியே எது எதெல்லாம் பிடிச்சி ஒரு லோ ஃப்ரீக்குவன்சிக்கு இழுத்து உங்களை வச்சுருக்கோ அதெல்லாம் உடச்சிக்கிட்டு வெளியே போகிறது தான் வந்து குண்டலினி எனர்ஜி அப்படின்றது. அது ஒரு சாதாரணமான எனர்ஜி கிடையாது. ஒட்டுமொத்த பிரபஞ்ச சக்தியும் உங்கள் உடலுக்குள்ளார பாய ஆரம்பிக்கும். அதுதான் குண்டலினி. ஸோ அவனால் மட்டும்தான் இங்கே எழுச்சி பண்ண முடியும். ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம அந்த ஹையர் பொசிஷனுக்கு போயிடுவோம், ஒரு பெரிய இடத்துக்கு போயிடுவோம், ஒரு நல்ல ஒரு நல்ல நிலைமைக்கு போயிடுவோன்றது சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் எழுச்சி எழும்பாது. ஏன்னா எழுச்சி எழும்பலை, இங்கே உடலும் மனமும் சரியான இயக்கத்தில் இல்லை. அது உங்களோட உணவு முறைகளாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வெளியே போகிற விஷயங்களாக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயங்களுமே உடலும் மனமும் பாதிப்படைஞ்சதுனால எப்பவுமே ஒரு லோ ஃப்ரீக்குவன்சி, எப்பவுமே ஒரு நெகட்டிவ் எனர்ஜிலேயே உங்கள் உடல் இருக்கிறதுனால தான் உங்களால் சகஸ்காரவை திறந்துக்கிட்டு மேலே எழுச்சிக்கு போக முடியல. அப்போ எழுச்சி ஏற்படாமல் இருந்தால் என்னவா இருக்கும் உங்களுக்கு? தொடர்ந்து பயம், பதட்டம், எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே நெகட்டிவாக இருக்கும், எந்த ஒரு செயலுமே பாசிட்டிவாக இருக்காது, சக்ஸஸ் ஆகாது. இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளார நீங்கள் லோயர் ஃப்ரீக்குவன்சியாக உங்களுடைய ஆன்மாவுடைய தன்மை அப்படின்றது இறங்கிக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு விளக்கில் எண்ணெய் தீந்து போகிற மாதிரி தான். அப்போ விளக்கு பிரகாசமாக எரியணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கான ஃபியூல் வேணும். அந்த ஃபியூல் தான் பிரபஞ்ச ஆற்றல், பிரபஞ்ச சக்தி. அந்த பிரபஞ்ச சக்தி உள்ளுக்குள்ளார குறைவாக இருந்ததுன்னா அந்த ஆன்ம பலம் அப்படின்றது குறைவாகவே இருக்கும். இப்படி தான் எண்ணங்கள் வந்தாலும் அந்த எண்ணங்களை உங்களால் செயல்படுத்த முடியாமல் போயிடுது. ஸோ இதுதான் கர்ம பந்தம் அப்படின்றது. அந்த கர்மாவை எப்போ கழிக்கிறீங்களோ, எப்போ குண்டலினி சக்தியை உங்களுக்குள்ளார ரேஸ் பண்ணி உடனே பிரபஞ்ச சக்தி, இறை சக்தி, உடல், மனம், ஆன்மா, அண்டம் எல்லாத்தையும் கடந்த ஒரு பேரெழுச்சி உங்களுக்குள்ளார ஓடிக்கிட்டு இருக்கும். உங்களுடைய எனர்ஜி அப்படின்றது கொஞ்சம் நஞ்சம் இருக்காது.
ரொம்ப வேகமாக இருக்கும். அதாவது வேகம் கிடையாது, விவேகத்தை விட வேகமாக இருக்கும் உங்களுக்குள்ளார. ஸோ இந்த எழுச்சி ஏற்படணும் அப்படின்னா தவம் தியான பயிற்சிகளை மேற்கொண்டுக்கிட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு அதுக்கான வழிமுறைகள் கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் அந்த லோயர் ஃப்ரீக்குவன்சியில் அப்படியே மாயையை உங்களை ஆட்கொண்டு இந்த மாயையிலேயே பிடிச்சி வச்சு திரும்ப திரும்ப மாயையிலேயே சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. இதுதான் இங்கே பிரச்சனையே. ஸோ எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள் நம்ம முன்னோர்கள் அப்படின்றது. எழுச்சி, அந்த எழுச்சி தான் புரட்சியாக மாறுது. அந்த புரட்சி தான் இங்கே சாதனை படைக்குது. எல்லா ஆன்மாக்களுமே இங்கே புரட்சி செய்கிறதுக்கும் சாதனை படைக்க தான் வந்திருக்கு. ஆனால் அந்த எழுச்சி சரியான எழும்பாததுனால, அந்த உள்ளுக்குள்ளார இருக்கிற சக்கரங்கள் அழகாக ஆக்டிவேட் ஆகாததுனால திரும்ப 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 லோயர் ஃப்ரீக்குவன்சிலே உங்களை நீங்கள் வச்சுக்கிறீங்க, இல்லை மாயை ஆட்கொண்டு வச்சுக்குது. ஏன்னா மனம் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. மனம் தான் எல்லா பிரச்சனைக்குமே காரணம். நீங்கள் மனமாக இங்கே எல்லா விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களால் எந்த எழுச்சியும் இல்லை, வாழ்க்கையிலும் ஒரு அடுத்த கட்டத்துக்கும் எந்த ஒரு விஷயத்துக்குமே உங்களால் அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. அதுக்கு ஆன்ம பலம் மிக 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 அவசியம். ஏன் இருக்கிற எல்லா சித்தர்களும் மகான்களும் ஞானிகளும் எல்லாருமே ஏன் சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணாங்க? சிவம்தான் பெரும் சக்தி. இங்கே எல்லாமே சிவம் தான். சிவம் இல்லைன்னா இங்கே ஒன்றுமே கிடையாது. ஸோ அந்த சிவத்தை பார்க்கணுன்னா முதல் படி எதுனா குண்டலினி சக்தி எழும்பணும். அந்த குண்டலினி சக்தி எழும்பும் போது தான் உங்களுக்குள்ளார ஒரு பேரொளி ஏற்படும். அந்த பேரொளி ஏற்பட்டுருச்சுனாலே ஒன்று நீங்கள் உலக சேவையில் இருப்பீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் கண்ட துறையில் நீங்கள் எந்த துறையில் பெரிய ஆள் ஆகணும், நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க. இப்போ நீங்கள் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் மேனேஜர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹையர் பொசிஷனில் இருப்பார், ஆனால் அவருக்கு அதுக்குண்டான ஆளாகவே இருக்க மாட்டார். ஆனால் என்னடா இவர் எந்த ஒரு தகுதியுமே இல்லைனா இவர் இவர் இந்த பொசிஷனில் இருக்கார், இவரை விட நாலேஜபிள் பர்சனாக இருக்கும் நம்ம, ஆனால் நம்மளால் அந்த இடத்துக்கு போக முடியலையே என்னடான்ட்டு மேனேஜரே திட்டுவீங்க. ஸோ என்ன காரணம் தெரியுது, நீங்கள் அந்த இடத்துல இருக்க வேண்டிய ஆளுன்ட்டு. ஆனால் ஏன் உங்களால் அந்த இடத்துக்கு போக முடியல? கர்மா. உங்களுக்குள்ளார எழுச்சி ஏற்படலை, அதாவது உங்களுக்குள்ளார பிரபஞ்ச சக்தி பத்தலை. அப்போ அந்த ஆன்மா பிரபஞ்ச சக்தி அதிகமாக கேட்குது, ஆனால் அது நீங்கள் கொடுக்க தயாராக இல்லை. இதுதான் விஷயம். எப்போ ஒரு மனுஷனுக்கு உள்ளார எழுச்சி ஏற்படுதோ, எழுச்சின்னா என்ன, குண்டலினி சக்தி எழும்புதோ, அப்போ தான் அவன் ஒரு ஹையர் ஃப்ரீக்குவன்சிக்கு போகிறான். அண்டம் விட்டு அண்டம் போகிறது, கிரகம் விட்டு கிரகம் போகிறது, உடலை விட்டு சூட்சும உடலில் பயணம் பண்ணுறது, யாருமே பார்க்காத விஷயங்களை பார்க்கறது, இதெல்லாமே அவன் அப்போ தான் பார்க்குறான் இறைவனோட துணையில்.